ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malliserial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மல்லி, விஜய், வெண்பா இவங்க மூணு பேரும் ஒன்றா இருந்த ஃபோட்டோ உடைச்ச உடனே நம்ம வெண்பாக்கு பயங்கரமான கோபம் வந்து நம்ம ரேணுகாவையே திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லியும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆசையாக அந்த ஃபோட்டோவை வெண்பா மாட்டி வச்சுருந்தா, ஸோ இப்படி போட்டு உடைச்சிட்டாங்களே. அது மட்டும் இல்லாமல் இப்போது வெண்பாவோட கையிலையும் பார்த்தீங்கன்னா அடி ஆயிடுச்சு. அந்த கண்ணாடியோட துண்டுகள் வந்து கிழிச்சிருச்சு. இப்போ வெண்பா எவ்வளோ கஷ்டப்படுறா, இவங்க ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, எப்படிலாம் நடந்திருக்கு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் நம்ம மல்லி விஜய் கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ஓகே, அவங்க வந்து தெரியாம தான் பண்ணுறாங்க ரேணுகா, தெரிஞ்செல்லாம் எதுவுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம விஜய் ரேணுகா பக்கமே வந்து சப்போர்ட்டிவாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயம் நம்ம வெண்பாக்கு பிடிக்கிறதே இல்லை. டாடா, நீங்கள் ஏன் இப்போல்லாம் மல்லி அம்மாவை ஒதுக்கி வைக்கிற மாதிரியே வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, ஏன் ஒதுக்கி வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, இல்லை வெண்பா அப்படிலாம் இல்லை, மல்லி தான் வந்து ஒதுங்கி ஒதுங்கி போகிறா, ஏன்னா ஏன் என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் ஒதுங்கி போகிறா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேட்கலாம்ல நீங்கள் மல்லி அம்மா கிட்ட, நீங்கள் தான் டாடா தப்பு பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரேணுகாவை பார்த்தா நம்ம வெண்பாவுக்கு பிடிக்கல, மல்லி அம்மாவை தான் பிடிச்சிருக்கு. ஸோ அதனால் அவங்க வந்து மல்லிக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போது ரேணுகா வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கும் போது விஜய் ரேணுகா பக்கத்தில் வந்து பெட்டில் உக்காந்து நம்ம ரேணுகாவோட தலையில் கை வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எப்படியெல்லாம் இருந்தோம், இப்படி மாறிட்டு இவ்வளோலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான். ஆனால் அவங்க அதையும் பொருட்படுத்தாமல் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. யாரும் இல்லையா, யாராச்சும் இருந்தால் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு. ஆனாலையும் நம்ம விஜய் ஐயோ ஒன்றும் ஆகலை, நீங்கள் கத்தாத, அமைதியா இரு அமைதியா இரு கத்தாதுன்னு சொல்லிட்டு வாயை போட்டு அப்படியே பொத்தி அமைதியாக கையை வச்சு அடைச்சிட்டு இருக்காங்க. ரேணுகாவும் கத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரேணுகா இல்லைன்ற விஷயம் சீக்கிரமாகவே தெரிய வரப்போகுது.